இப்போ சோஷியல் மீடியால ஒரு வீடியோ பயங்கர வைரலா பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அஜித்தோட கார் விபத்துல சிக்கின ஒரு காட்சி தான் இப்போ சோஷியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருக்கு. சோ அஜித்துக்கு என்ன ஆச்சு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். முக்கியமா இந்த வீடியோ காட்சியை பார்த்ததுமே தளபதி ஒரு விஷயம் பண்ணதா ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறதையும் பார்க்கலாம். நடிகர் அஜித் ஒரு புது கார் ரேஸ் கம்பெனியை ஆரம்பிச்சிருக்காரு. சோ அந்த கம்பெனில இருக்க ஒரு டீம் துபாயில நடக்கிற கார் ரேஸ்ல கலந்துக்க போறாங்க. சோ இந்த கார் ரேஸுக்கான பிராக்டிஸ் கடந்த 30ஆம் தேதியில இருந்து துபாயில நடந்துகிட்டு இருக்கு. சோ இந்த கார் ரேஸோட முதல் போட்டி துபாயில வர 9ஆம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க. 9ஆம் தேதியில இருந்து 12ஆம் தேதி வரைக்கும் 4 நாட்கள் இந்த போட்டிகள் நடக்க போகுது. சோ இந்த போட்டிகள்ல நடிகர் அஜித்தோட கம்பெனில இருந்து ஒரு டீம் கலந்துக்க போறதுனால இந்த கார் ரேஸுக்கான பிராக்டிஸ்ல அஜித் உட்பட எல்லாருமே ஈடுபட்டாங்க. சோ பிராக்டிஸ் நடக்கும்போது திடீர்னு அஜித்தோட கார் கட்டுப்பாட்டை இழந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. பட் நல்ல வேளை நடிகர் அஜித்துக்கு எந்த ஒரு காயமும் ஏற்படல. சோ இது சம்பந்தமான வீடியோ காட்சிகள் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. இந்த நியூஸ் தெரிஞ்சதுமே தளபதி பாத்தீங்கன்னா அஜித்துக்கு போன் பண்ணி நலம் விசாரிச்சாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா பரவ ஆரம்பிச்சிருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. அஜித்தோட கார் விபத்துல சிக்கினது தெரிஞ்சதுமே அவரோட ரசிகர்கள் பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. பட் அஜித்துக்கு எந்த ஒரு சின்ன காயம் கூட ஏற்படல அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளியில வந்திருக்கு. சோ அஜித்தோட ரசிகர்கள் பயப்படாம இருங்க.